ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சபரிமலை ஐயப்பன் கோவில் பற்றி அறிந்தும் அறியாததும் தகவல்களை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் ஐயப்ப பக்தர்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பதிவுக்குள்ள போயிடலாம். ஓம் சுவாமியே சரணமையப்பா என்றால் நம் பாவங்களை அழித்து ஞானத்தை பெற ஐயப்பனை சரண் அடைகிறோம் என்று பொருள். ஒரு மண்டல விரதம் இருந்தால் நல்ல பழக்கங்கள் ஏற்பட்டு பலரது வாழ்க்கை முறையே மாறியுள்ளது. இதனால்தான் ஆண்டுக்கு ஆண்டு ஐயப்பனை தேடி செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தபடி உள்ளது. சபரிமலைக்கு முதன் முதலில் மாலை அணிந்து செல்பவர்கள் நாற்பத்தி எட்டு மைல் கொண்ட பெரிய பாதையில் செல்ல வேண்டும் என்பது மரபு. கன்னி பூஜை நடத்தி விருந்து கொடுக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. உளமார்ந்த பக்தி ஒன்றையே ஐயப்பன் விரும்புகின்றார். கடன் வாங்கியாவது சபரிமலைக்கு வா என்று தன் பக்தர்களுக்கு ஐயப்பன் ஒருபோதும் சொன்னதே இல்லை. சபரிமலை அடைந்ததும் சரணம் கூறியபடி செல்ல வேண்டும். உங்கள் கழுத்தில் உள்ள மாலை நெஞ்சில் அடிப்படும் போதெல்லாம் ஐயப்பன் உங்கள் மனசாட்சியை தட்டி கொண்டே இருக்கின்றார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயப்பன் தன் அவதாரத்தின் போது தன் படைகளுடன் ஆடியபடி காட்டுக்குள் சென்றார். அதை நினைவுபடுத்தவே சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம் என்ற பேட்டை துள்ளல் நடக்கின்றது. மகிஷியை வதம் செய்த சாஸ்தா அவள் உடல் வளராது, பூமிக்கு மேல் வரக்கூடாது என்பதற்காக கனமான கல்லை வைத்ததாக வரலாறு. இதை நினைவு கூறும் வகையில் அழுதையில் எடுத்த கற்களை கல்லிடம் குன்று பகுதியில் பக்தர்கள் போடுகிறார்கள். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் பொது இடங்களில் வைத்து அதிக பணத்தை மற்றவர்களுக்கு பார்க்கும் வகையில் எடுக்கக்கூடாது. பணத்தை நிறைய கையில் வைத்திருப்பது பதில் பம்பையில் உள்ள ஏடிஎம்களை பயன்படுத்தலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த மெர்ரி லேண்ட் சுப்பிரமணியம் என்பவர் சுவாமி ஐயப்பன் என்று ஒரு படம் தயாரித்தார். அந்த படம் மூலம் கிடைத்த லாபத்தை கொண்டு பம்பையில் இருந்து நீலிமலை ஏற ஆரம்பிக்கும் போது இடதுபுறம் காணப்படும் ஏற்றமான பகுதியில் இருந்து சபரிமலை வரை பாதை அமைத்தார். இதனால் தான் அந்த பாதை சுப்பிரமணிய பாதை என்று அழைக்கப்படுகின்றது. நம்மிடம் உள்ள ஆணவம், கன்மம், மாயை போன்ற மூன்று அகந்தைகளையும் விரட்டவே சபரிமலை பதினெட்டாம் படியில் மூன்று கண்களை உடைய தேங்காயை உடைக்கின்றோம். பதினெட்டாம் படியில் ஏறும்போது பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளை ஐயப்பனிடம் வைக்க வேண்டும் என்று ஐதீகம். படியில் ஏறும்போது நெரிசல் ஏற்படும் பட்சத்தில் உங்கள் கவனம் சிதறிவிடக் கூடாது. எனவே பதினெட்டாம் படியில் இருமுடியுடன் ஏறும்போது என்னதான் நெரிசல் ஏற்பட்டாலும் உங்கள் வேண்டுதல்களை விட்டு விடாதீர்கள். இது ரொம்ப முக்கியம் ஐயப்ப பக்தர்களே. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தத்துவமசி என்னும் தத்துவம் எழுதப்பட்டுள்ளது. தத்துவமசி என்றால் நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாக உள்ளாய் என்று பொருள். சபரிமலை பதினெட்டு படிகளும் பல நூறு ஆண்டுகளாக கற்களாகவே உள்ளது. கோடிக்கணக்கான பக்தர்கள் அதில் தேங்காய் உடைத்ததால் படிகள் சிதலமடையும் ஆபத்து ஏற்பட்டது. இதனால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி பதினெட்டு படிகளும் பஞ்சலோகத்தால் மூடப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கோபுரம் விமானங்களை பிரபல தொழிலதிபர் விஜய மல்லியா தங்க கவசமாக மாற்றிக் கொடுத்தார். ஐயப்பனின் படையில் சேனாதிபதியாக இருந்த கடுத்த சுவாமி பதினெட்டு படிக்கட்டு அருகில் பிரசித்தி செய்யப்பட்டுள்ளது. அவருக்கு முந்திரி, திராட்சை, சுருட்டு படைத்து வழிபட்டால் தோஷங்கள் விலகி நன்மை உண்டாகும். சபரிமலையில் உள்ள பஸ்ம குளத்தில் குளித்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை நேரத்தில் அர்ச்சனை செய்வார்கள். அர்ச்சனை சீட்டு பின் பக்கத்தில் உங்கள் ராசி நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தால் அர்ச்சனை செய்து தருவார்கள். சபரிமலை சென்று வந்தவர்கள் ஐயப்பனின் அருள் பிரசாதத்தை பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் உறவினர்களுக்கும் முறைப்படி கொடுத்தால்தான் யாத்திரை பரிபூர்ணம் பெறும் என்பது ஐதீகம். சபரிமலை ஐயப்பன் கோவில் ஒவ்வொரு மாதமும் ஐந்து நாட்கள் திறந்திருக்கும். அந்த நாட்களை தெரிந்து கொண்டு சென்று வரலாம். திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம் போல சபரிமலை அரவணை பாயசம் புகழ்பெற்றது. அரிசி, நெய், சர்க்கரை, ஏலக்காய் கலந்து அரவணை பாயசம் தயாரிக்கப்படுகின்றது. பந்தளத்திலிருந்து சபரிமலை வரை ஐயப்பனின் ஆபரண பெட்டியை சுமந்து வர பதினைந்து சங்கங்கள் உள்ளன. சபரிமலையில் ஆண்டுதோறும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மண்டல பூஜை நிறைவு பெறும். அன்று தண்ணீரில் குங்குமம் கலந்து பஞ்சமாதா சன்னதியில் பூஜை செய்வார்கள். இதற்கு குருதி பூஜை என்று பெயர். சபரிமலை பொன்னம்பல மேட்டில் மகர சங்கராந்தி அன்று தோன்றும் ஜோதியை அப்பாச்சி மேடு, பம்பை, பெரியானை வட்டம், புல்மேடு ஆகிய இடங்களிலிருந்தும் காணலாம். புல்மேடு பகுதியில்தான் இந்த ஜோதி நன்றாக தெரியும். சபரிமலையில் பக்தர்கள் கொடுக்கும் பொருட்கள் சன்னிதானம் அருகே வாரம் இருமுறை ஏலம் விடப்படுகின்றது. விருப்பம் உள்ளவர்கள் ஏலம் எடுக்கலாம். சபரிமலைக்குள் செல்போனில் பேச தடை உள்ளது. எனவே நடப்பந்தல் தொடங்கும் முன்பு செல்போன்களை பத்திரமாக கொடுத்து விடுவது நல்லது. சபரிமலையில் விழா காலங்களில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நீதிபதி ஒருவரை கேரளா ஐகோர்ட் நியமனம் செய்யும். இந்த நீதிபதிக்கு எல்லா அதிகாரமும் வழங்கப்படும். சபரிமலை நடைப்பந்தல் அருகே டாடா நிறுவனம் மருத்துவமனையை கட்டி கொடுத்துள்ளது. மண்டல பூஜை நாட்களில் ஏராளமான மருத்துவர்கள் இங்கு வந்து சேவை செய்வது குறிப்பிடத்தக்கது. சபரிமலையில் எல்லா இடங்களிலும் தண்ணீர் குடிக்காதீர்கள். தேவஸ்தானம் தரும் சுக்கு தண்ணீரை வாங்கி குடிப்பது நல்லது. சபரிமலையில் தினமும் அதிகாலை மூணு மணிக்கு கோவில் திறந்ததும் சுப்பிரபாதம் பாடப்படும். நடிகர் எம் என் நம்பியார் சபரிமலை தேவஸ்தானம் அனுமதி பெற்று பல கட்டிடங்கள் கட்டினார். அதன் பிறகே சபரிமலை சன்னிதானம் நகரம் போல் மாறியது. கேரளா கவர்னராக இருந்த பி வி கிரி நடந்து மலையேற இயலாத நிலையில் இருந்ததால் அவரை ஒரு பிரம்பு நாற்காலியில் உட்கார வைத்து தூக்கி சன்னிதானத்துக்கு கொண்டு சென்றனர். அதன் பிறகே பிரம்பு நாற்காலி, கம்பு கட்டிய டோலி முறை நடைமுறைக்கு வந்தது. ஐயப்பனுக்கு தினமும் இரவு எட்டு மணிக்கு புஷ்பாஞ்சலி நடத்தப்படும். பக்தர்களே பூக்களை கூடையில் எடுத்து வந்து கொடுக்கலாம். ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயம், தேன், பஞ்சாமிரதம், இளநீர் ஆகிய எட்டும் கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்திற்கு அஷ்டபிஷேகம் என்று பெயர். ஐயப்பனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு சித்திரை திருநாள் அன்று மகாராஜா தங்க அங்கி தயாரித்து காணிக்கையாக கொடுத்தார். நானூத்தி இருபது பவுன் கொண்ட இந்த தங்க அங்கி மண்டல பூஜை கடைசி நாள் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். சபரிமலை ஐயப்பன் உற்சவர் ஆண்டுக்கு ஒரு தடவை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆறாட்டு உற்சவம் நடைபெறும். பிறகு ஐயப்பனை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்பு மக்கள் தரிசனத்திற்காக மூன்று மணி நேரம் வைப்பார்கள். சபரிமலை வர இயலாத ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் இந்த சமயத்தில் ஐயப்ப உற்சவரை தரிசிக்கலாம். சபரிமலை செல்லும் வழியில் ஒரு பள்ளி வாசல் உள்ளது. பக்தர்கள் இங்கு சென்று தாங்கள் விரதத்தையும் பிரம்மச்சாரியத்தையும் முழுமையாக கடைபிடித்தோம் என்று உறுதி செய்துவிட்டு சபரிமலைக்கு செல்வது வழக்கம்.
ராமபிரான் தனது தந்தைக்காகவும் மூதாதையர்களுக்காகவும் பம்பா கரையில் தர்ப்பணம் செய்ததை அடிப்படையாக கொண்டே இப்போதும் பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பரசுராமர் தர்ம சாஸ்தாவின் கோவிலை சபரிமலையில் அமைத்தார். அப்போது மேற்கூரையோ சுற்றுப்புற சுவர்களோ இல்லை. சாஸ்தாவின் சிலையை மட்டுமே பிரசிட்டை செய்தார். இதன் பிறகு மறு அவதாரம் எடுத்த தர்மசாஸ்தா பூமியில் ஐயப்பன் என்ற பெயரில் வளர்ந்து தர்மசாஸ்தாவின் விக்கிரகத்தில் ஐக்கியமாக தவம் செய்தார். அப்போது சின்முத்திரையுடன் அமர்ந்தார். ஆத்மா பரமாத்மாவுடன் இணைவதை சுட்டிக்காட்டுவதே சின்முத்திரையின் தத்துவமாகும். வாழும் காலத்தில் நல்லவனாய் வாழ்ந்துவிட்டால் மீண்டும் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டாம் என்ற அரிய தத்துவங்களை உணர்த்தும் தலம் சபரிமலை. சபரிமலையில் ஐயப்பன் தவம் இருக்கும்போது தனது வஸ்திரத்தை முழங்காலை சுட்டி கட்டி கொண்டு அமர்ந்தார். தியானத்தில் இருக்கும்போது தன்னை வளர்த்த தந்தை வந்தால் கூட தியானத்திலிருந்து எழக்கூடாது என்ற நோக்கத்திலேயே எழ முடியாத நிலையில் குத்துக்காலிட்டு அமர்ந்துள்ளார் என்று சொல்வதுண்டு. ஐயப்பன் சிவனின் உடுக்கையை படுக்க வைத்த நிலையில் உள்ள பீடத்தில் சிவனை போல் தியான கோலத்திலும், அதாவது முக்தி தருவது, விஷ்ணுவை போல் விழித்த நிலையிலும், அதாவது காத்தல் தொழில் அருள் பாலிப்பது மிகவும் விசேஷமானதாகும். ஐயப்பன் தன் வலது கையில் பரமாத்மாவுடன் ஜீவ ஆத்மா கலக்கும் முத்திரையையும், இடது கையில் ஜீவ ஆத்மா பரமாத்மாவின் பாதங்களை சரணடையும் தத்துவத்தையும் குறிக்கிறார். அதாவது மனிதன் இறைவனை சரணடைந்தால் அவனுடன் கலந்து விடலாம் என்பதை ஐயப்பன் முத்திரையை குறிக்கின்றது. இந்த ஆசனத்தை சாதாரண மனிதர்கள் செய்வது கடினம். சென்னை பாரிமுனை அரண்மனைக்கார தெருவில் உள்ள கச்சாலீஸ்வரர் கோவிலில் ஐயப்பனுக்கு சன்னதி உள்ளது. சபரிமலை கோவிலுக்கு தமிழகத்திலிருந்து ஐயப்பன் சிலை கொண்டு செல்லப்பட்ட போது அவரை சில தலங்களில் வைத்து பூஜை செய்தனர். இங்கு பூஜை செய்த போது மூன்று நாட்கள் வரையில் சிலையை எடுத்து செல்ல சுவாமியின் உத்தரவு கிடைக்கவில்லை. இதன் பிறகே எடுத்து சென்றனர். சபரிமலை ஐயப்பன் இங்கிருந்ததை நினைவூட்ட தனியாக சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் நடப்பது போலவே இவருக்கு பூஜை முறை கடைபிடிக்கப்படுகின்றது. ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்திற்கு பிறகு இறைவன் மனித அவதாரம் எடுத்தது ஸ்ரீ ஐயப்ப அவதாரம்தான் என்று ஆன்மீக பெரியோர்கள் கூறுகின்றனர். குளத்துப்புழா ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு குழந்தைகளை பள்ளியில் சேர்த்தால் கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள் என்பது ஐதீகம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.